தேர்தலுக்கு தேர்தல் கட்சிகளின் எண்ணிக்கை அதிகரிப்பதால் வெற்றியை நிர்ணயிக்கும் ஓட்டு சதவீதத்தில் பெரும் மாற்றம் ஏற்படுகிறது. நம் நாட்டில் முதன் முதலாக 1951ஆம் ஆண்டு நாடாளுமன்றத்திற்கு தேர்தல் நடந்தபோது 53 கட்சிகள் போட்டியிட்டன. அதன் பிறகு 1984ஆம் ஆண்டு தேர்தல் வரை கட்சிகளின் எண்ணிக்கை குறைந்து கொண்டே வந்தது. ஆனால் 1889ஆம் ஆண்டு தேர்தலில் இருந்து போட்டியிடும் கட்சிகளின் எண்ணிக்கை பொதுவாக அதிகரித்தபடியே இருக்கிறது. 2014ஆம் ஆண்டு பொது தேர்தலில் 464 கட்சிகள் போட்டியிட்டன. கடந்த பொது தேர்தலில் தேசிய கட்சிகள், அங்கீகரிக்கப்பட்ட மாநில கட்சிகள், பதிவு செய்யப்பட்ட அங்கீகரிக்கப்படாத மாநில கட்சிகள், பிற கட்சிகள் என மொத்தம் 673 கட்சிகள் களத்தில் இருந்தன. இப்படி ஒவ்வொரு தேர்தலிலும் அதிக அளவில் கட்சிகள் போட்டியிடும் போது ஓட்டுகள் பிரிந்து விடுகின்றன. ஆளாளுக்கு ஓட்டுகளை பிரித்து விடுவதால் பெரிய கட்சிகளுக்கு கிடைக்கும் ஓட்டு சதவீதம் குறைகிறது. இதனால் பதிவாவதில் பாதிக்கும் குறைவான வாக்குகளை பெற்றாலும் அதில் எந்த கட்சி அதிக சதவீத வாக்குகளை பெறுகிறதோ அந்த கட்சிக்கு கூடுதல் இடங்கள் கிடைக்கின்றன. இதனால் அந்த கட்சியால் மத்தியில் ஆட்சி அமைக்க முடிகிறது. உதாரணத்திற்கு கடந்த 2019ஆம் ஆண்டு தேர்தலின் அதிகபட்சமாக பாரதிய ஜனதாவுக்கு 37.7% வாக்குகளே கிடைத்த போதிலும் அந்த கட்சி 303 தொகுதிகளில் வெற்றி பெற்று இருந்தது. இதனால் எளிதில் ஆட்சி அமைக்க முடிந்தது. 1996ஆம் ஆண்டு தேர்தலில் வெறும் 20.3% ஓட்டுகளை பெற்ற அக்கட்சி 161 இடங்களை கைப்பற்றியது. இதனால் கூட்டணி ஆட்சி அமைக்க முடிந்தது. ஆனால் அந்த அரசு கவிழ்ந்தது தனிக்கதை. 1984ஆம் ஆண்டு தேர்தலில் காங்கிரஸ் 48.1% வாக்குகளுடன் 414 இடங்களில் வெற்றி பெற்றது. பொது தேர்தலில் ஒரு கட்சி அதிக சதவீத வாக்குகளுடன் அதிக இடங்களில் வெற்றி பெற்றது இதுவே முதல் தடவையாகும். அந்த தேர்தலில் 35 கட்சிகள் போட்டியிட்டன. 2014ஆம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தலில் 464 இடங்களில் போட்டியிட்ட காங்கிரஸ் 44 இடங்களில் வெற்றி பெற்று பெரும் தோல்வியை சந்தித்தது. அந்த கட்சிக்கு 19.31% வாக்குகளே கிடைத்தன. இதுவே அந்த கட்சிக்கு கிடைத்த மோசமான தோல்வியும் ஆகும். இதனால் நாடாளுமன்றத்தில் எதிர்க்கட்சி அந்தஸ்தை கூட பெற முடியாமல் போய்விட்டது. ஆனால் அந்த தேர்தலில் 427 இடங்களில் போட்டியிட்டு 31% வாக்குகளை பெற்ற பாரதிய ஜனதா கட்சி 282 இடங்களை கைப்பற்றி ஆட்சியமைக்க முடிந்தது. அதாவது காங்கிரஸை விட 12.31% வாக்குகளை அதிகம் பெற்றிருந்தது.